Hi, welcome to Three Roses kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான வெண்டைக்காய் முட்டை பொரியல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான இந்த வெண்டைக்காய் முட்டை பொரியல் எப்படி செய்யுதுன்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. அதுக்கு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா அடிகனமான கடாயை பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிட்டு வெண்டைக்காயை வந்து சேர்த்துக்கலாங்க. காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸ் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ காய் வந்து நம்ம இந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வெண்டைக்காயை வந்து அதோட வளவளப்பு தன்மை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா மறுபடிக்கும் அதே கடாயை வச்சுட்டு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பாருங்கள் நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ இந்த சமயத்தில் 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து பொரிய விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு பொன்னிறமாக ஆகி வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம வெண்டைக்காயை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போது இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் வெண்டைக்காய் வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. அது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு பக்கம் நம்ம முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 3 முட்டை வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ முட்டை வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு முட்டையை வந்து நம்ம இப்போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு முட்டையை வந்து நம்ம இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் நல்லாவே திக்காகி வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான வெண்டைக்காய் முட்டை பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. ஃபைனலாக இதில் நம்ம பெப்பர் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான முட்டை எக் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி லஞ்சுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.